Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. இது முதல் நிபந்தனை. இடையறாத அன்னை நினைவை நாடுபவர் வாயால் ஒரு சொல்லும் சமர்ப்பணமின்றி வரக்கூடாது. ஒலி, ஒளி, மணம் போன்றவை புலன் வழி உள்ளே வருகின்றன. புலன் வழி வருபவற்றை மனம் ஏற்றுக்கொள் ஏற்று புரிந்து கொள்கிறது. அன்னை புலன்கள் இல்லை, மனதில் இல்லை, ஆன்மாவில் சைத்திய புருஷன் இருக்கிறார். ஆன்மாவை அன்னையை நினைக்க முடியும். மனதில் எழும் எண்ணம் அன்னை நினைவுக்கு புறம்படக்கூடாது. எனவே மனதையும் கடந்து புறவெளியில் உலவும் புலன்களால் அன்னையை நெருங்கி நெருங்க முடிவதில்லை. ஒரு ஒலி கேட்கிறது எனில் காது மனதிற்கு அதை சொல்கிறது. ஒலியை ஏற்கும் மனம் ஒலியை ஏற்று அதன் பாதை வழியே ஒலி உற்பத்தியான இடத்தை நாடுகிறது. அன்னை வெளியில் இல்லை, அகத்தில் ஆன்மாவில் இருக்கிறார். அன்னை நினைவை நாடுபவர் ஒலி கேட்டவுடன் மனதை தாண்டி உள்ளே வீற்றிருக்கும் ஆன்மாவை தட்டி எழுப்பி வெளியே போகும் சந்தர்ப்பம் வருகிறது. போகாதே, உள்ளே போய் அன்னையை காணுதல் தேவை என்று சொல்ல வேண்டும். அதை சொல்ல ஒலியை உள்ளே அனுமதிக்காமல் ஒலி மனதை தொடுமுன் அன்னையை நினைந்து ஆன்மாவை நாட வேண்டும். எந்த சப்தம் கேட்டாலும் சப்தம் மனதை தொடுமுன் அன்னையை அழைக்க வேண்டும். நாம் நடமாடிக் கொண்டிருக்கிறோம், பேசுகிறோம், ஏதாவது செய்து கொண்டி கொண்டே இருக்கிறோம், சும்மா உட்கார்ந்திருக்கிறோம். பொழுது உடல் லேசாக அசைகிறது, கை கால்களை அசைக்கிறோம், கண் சிமிட்டுகிறோம், ஆடையை திருத்துகிறோம். உடல் இருள் நிறைந்தது, மனம் ஒளியுடையது. உடலால் அன்னை நினைப்பது கடினம். மனதின் அன்னை நினைவை நிலைநிறுத்திய பின் உணர்வை வைச்சல் கவனித்தால் உணர்வு ஓயாமல் அசைந்து கொண்டே இருப்பதை காணலாம். விளையாடும் குழந்தையிடம் எதை சொல்வது சிரமம் என்பது போல் வேகமாக அசையும் உணர்விடம் எதையுமே சொல்ல முடியாது. அதை நிறுத்தி அன்னையை நினைக்கும்படி சொல்வது எளிதல்ல. இது எவ்வளவு சிரமம் என அறிய உணர்வையே அன்னையை அழைக்கச் சொன்னால் அது முடியாது என எளிதில் காணலாம். அது முடிந்தால் க்ஷணத்தில் உடல் சக்தியால் நிரம்பி யானை பலம் வருவது தெரியும். உடல் அதையும் தாண்டி இருளே உருவானது. உடலிடம் அன்னையை பற்றி சொல்ல மனம் முயன்றால் உடலை தொட்டவுடன் அதன் அதனருளில் மனம் தன்னையே இழந்து திகைப்பதை காணலாம். இடையறாத அன்னை நினைவு பலிக்க வேண்டுமானால் உடலே அன்னையை நினைவு கூற வேண்டும். கிராஸ். இஸ்தூல உடம்பில்லாத தெய்வங்களால் இடையறாத நினைவு முடியாது என துர்கா அன்னையிடம் கூறினார். இடையறாத அன்னை நினைவு ஸ்தூல உடலுக்குரியது. அது இருள் மயமானதெனினும் அதுவே சாதிக்க வல்லது. எனவே உடல் அசைந்தால் அசைவுள்ள இடத்தில் உணர்வு எழுந்து மனதை அடையும். அதற்கு பதிலாக அசைவு எழுமுன் அங்கு அன்னையை கண்டால் அன்னை எழுந்து மனதை அடைந்து ஆன்மாவுக்கு சென்று நினைவை நிலைப்படுத்துவார்.